Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம lemon squash எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா ரெண்டு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. லெமன் ஜூஸ் குடிக்கணும்னு தோணுச்சுன்னா சட்டுன்னு ஒரு முப்பது செகண்டில் போட்டு முடிச்சிடலாம். கெஸ்ட்டெல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னா சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. லெமன் பிழியணும், சர்க்கரை கரையணும் அப்படிங்கிற எந்த வித அவசியமும் கிடையாது. இந்த குவாஷ் கூட ஐஸ் க்யூப்ஸும் தண்ணியும் சேர்த்தாலே நமக்கு ஜூஸ் ரெடி ஆகிடும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி பெரிய சைஸில் இருக்கக்கூடிய லெமன் ஒன்பது எடுத்துருக்கிறேங்க. வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு கிராம் அளவுக்கு இருக்குது. நமக்கு லெமனோட எண்ணிக்கையோ அதோட வெயிட்டோ கணக்கு கிடையாது. இதிலிருந்து எடுக்க போகிற ஜூஸை தான் நம்ம மெஷர் பண்ணி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு லெமனை இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கங்க. உருட்டிட்டு புழியும் போது ஜூஸ் நமக்கு நல்லா கிடைக்கும். பாருங்கள், எல்லா லெமனையும் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக உருட்டி எடுத்துருங்க. உருட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இதை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிடுங்க. எல்லா லெமனையும் நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதுலேருந்து ஜூஸ் எடுத்துருங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக ஜூஸ் பிழிய வருதுன்னு. எல்லா லெமனையும் இந்த மாதிரி ஜூஸ் பிழிஞ்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நான் ஜூஸ் பிழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இதை நான் மெஷரிங் கப்பில் தாங்க அளக்கிறேன். நீங்கள் மெஷரிங் கப்பில் தான் அளக்கணுங்கிறது கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிண்ணம் இல்லை டம்ளர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இன்றைக்கி கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு இருக்குது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் லெமன் ஜூஸுக்கு ரெண்டு கப் சர்க்கரை சரியாக இருக்கும். கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துருங்க. எந்த கப்பில் லெமன் ஜூஸ் அளக்குறீங்களோ அதே கப்பாலேயே சர்க்கரை தண்ணி எல்லாத்தையும் அளந்து எடுத்துருங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது கரையட்டும். பாருங்கள், சர்க்கரை முழுமையாக கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம நல்லா பிசு பிசுப்பு பக்குவத்துக்கு காய்ச்சி எடுக்கணுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் போல் ஆயிருக்கு, நல்லா கொதிச்சிருச்சு. கையில் எடுத்து இப்படி பண்ணிங்கன்னா நல்லா பிசு பிசுப்பாக இருக்கணும். அந்த பக்குவத்துக்கு காய்ச்சி எடுத்துருங்க. குலாப் ஜாமுனுக்கு நம்ம பாகு காய்ச்சுவோம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் திக்காக காய்ச்சிக்கங்க, சரியாக இருக்கும். இப்போ இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை அப்படியே வைங்க. சர்க்கரை பாகு முழுமையாக ஆறணும். பாருங்கள், சர்க்கரை பாகு முழுமையாக ஆறி வந்திருக்கு. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாதுங்க, நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா லெமன் ஜூஸ், அதை சேர்த்துருங்க. பாகு சூடாக இருக்கும்போது லெமன் ஜூஸ் சேர்க்கக்கூடாது, முழுமையாக ஆறுனதுக்கு அப்புறமா தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, Lemon squash ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு மாதத்துக்கு பிரச்சனை இருக்காது. பாருங்கள், வடிகட்டியாச்சு. இப்போ இதை ஒரு பாட்டிலில் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். நான் அப்படியே ஊற்றிக்கிறேங்க. உங்களுக்கு அப்படியே ஊற்ற கஷ்டமாக இருந்துச்சுன்னா புனல் வச்சு ஊற்றிக்கங்க, ஈஸியாக இருக்கும். இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதிலிருந்து எப்படி ஜூஸ் போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிளாஸில் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக சப்ஜா விதைகளை ஊற வச்சு இது கூட சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Lemon squash சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான லெமன் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jeevanya's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.